இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரத்தின் வெள்ளி. இயேசு வழங்கும் நம்பிக்கையும் சமாதானமும் நிறைந்த இந்த வேளையில் அவர் அருளும் மகிழ்ச்சி குறித்து இன்று நாம் தியானிப்போம். இன்று இஸ்ரவேலர்களின் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த அற்புத பிறப்புகளை, மிராக்குலஸ் பர்த் அருள கடவுளால் பயன்படுத்தப்பட்ட வயது முதிர்ந்த இரண்டு ஆண்கள் மற்றும் அவர்களின் கருவுற இயலாத மனைவிகளையும் பற்றிய விவரங்களை காண்கிறோம். முதலாவதாக மனோவாவுக்கும் அவருடைய மனைவிக்கும் சாம்சோன் பிறந்த அற்புத பிறப்பு. இதை நீங்கள் நீதித்தலைவர்கள் நூலிலிருந்து படிக்கலாம். பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டு முதல் ஏழு வரையுள்ள இறைவார்த்தைகள் மற்றும் இருபத்தி நான்கும் இருபத்தி ஐந்தும் ஆன இறைவார்த்தைகள். மீண்டும் மனோவாவுக்கும் அவருடைய மனைவிக்கும். மனைவியின் பெயர் இங்கு குறிப்பிடப்படவில்லை. ஆனால் யூத பாரம்பரியத்தின்படி அவளுடைய பெயர் அட்சலல் போனி என்று இருக்கலாம் என்று ஒன்று குறிப்பேடு நான்காவது அதிகாரம் மூன்றாவது இறைவசனம் கூறுகிறது. இது முதலாவது அற்புத பிறப்பு. இரண்டாவது, சகரியாவிற்கும் அவருடைய மனைவியான எலிசபெத்திற்கும் இறைவாக்கினரான திருமுழுக்கு யோவான் பிறந்த அற்புத பிறப்பு. இதை குறித்து இன்றைய நற்செய்தி லூக்கா ஒன்றாவது அதிகாரம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து உள்ள இறைவார்த்தைகளை நீங்கள் படிக்க கேட்கலாம். சாம்சோன் முடியாட்சி நிறுவப்படுவதற்கு முன்பு, முடியாட்சி என்றால் மொனார்கி என்ற அர்த்தம், முடியாட்சி நிறுவப்படுவதற்கு முன்பாக இஸ்ரவேலின் பனிரெண்டு குலங்களை நீதிபதியாக ஆட்சி செய்த கடைசி தலைவர்களுள் ஒருவர். பெலிஸ்தியர்களின் ஒடுக்குமுறையிலிருந்து இஸ்ரேலை விடுவிக்க தொடங்குவதற்காக தொடங்குவதற்காக அவர் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். வயதில் முதிர்ந்த இரண்டு குழந்தை பாக்கியமில்லாத பெற்றோர்களான மனோவாவின் மனைவி மற்றும் சகரியா பற்றி நாம் தொடர்ந்து சிந்திக்கிறோம். இவர்கள் இருவரையும் கடவுளின் தூதர் அணுகினார். மேலும் கடவுள் மனிதனால் முடியாததை இந்த அற்புத பிறப்பு மூலமாக சாத்தியமாக்கினார். மனோவாவின் மனைவி மிகுந்த பக்தியுடனும் கடவுள் பயத்துடனும் தாழ்மையுடனும் கடவுளின் வார்த்தைகள் அனைத்தையும் கேள்வி கேட்காமல் ஏற்றுக்கொண்டு தான் கேட்ட அனைத்தையும் தன் கணவனிடம் தெரிவித்தார். கடவுளின் தூதர் அவளிடம், நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், பையன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கென நாசீர் ஆக இருப்பான். நாசீர் என்றால் அர்ப்பணிக்கப்பட்டவர் என்று பெயர்.
ஆகவே கடவுளுக்கென அர்ப்பணிக்கப்பட்டவராக இருப்பான். அவன் இஸ்ரவேல் மக்களை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிக்க தொடங்குவான் என்றார். அவருடைய கையிலிருந்து விடுவிப்பான் என்று கூறவில்லை, விடுவிக்க தொடங்குவான் என்றார். இன்று நாம் சாம்சோனின் பிறப்பை பற்றி மட்டும்தான் சிந்திக்கிறோம். தொடங்குவான் என்பதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது. ஏனென்றால் சாம்சோன் தனது தனிப்பட்ட குறைகளாலும் மற்றும் சுய கட்டுப்பாடு இல்லாததாலும் கடவுள் அவர் மூலம் செய்ய விரும்பியதை செய்ய தவறினார் என்று நீங்கள் பின்னர் படிக்கலாம். இது நீதி தலைவர்கள் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை உள்ள இறை வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து படித்தால் உங்களுக்கு தெரிய வரும். இன்றைய நற்செய்தியில் ஏரோது அரசரின் நாட்களில் ஒரு குருவாக இருந்த சகரியாவை பற்றிய விவரத்தை நாம் படிக்கிறோம். கபிரியேல் தூதர் அவரிடம் அறிவித்ததாவது: அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேர் உவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். சகரியா பக்தியுள்ளவராக இருந்த போதிலும் அவருடைய பக்தி குறைபாடுடன் இருந்ததை பார்க்கிறோம். அவரின் பயத்தால் இத்தகைய தெய்வீக வார்த்தைகளை அவரால் முழுமையாக உள்வாங்க முடியவில்லை. ஏனென்றால் அவர், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்று பதிலளித்தார். இதை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் காபிரியேல் தூதர் கூறியது, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. ஆனால் சகரியா கூறியதோ, இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன் ஆயிற்றே, அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே. இதுபோல்தான் நாமும் பல நேரங்களில் இருக்கிறோம். மன்றாடுகிறோம், ஆனால் எதை மன்றாடுகிறோம் என்றே தெரியவில்லை. இறைவன் நம்மிடம் வருகிறார். பிற மக்கள் வழியாக வரலாம், இறை தூதர்கள் வழியாக வரலாம், அவரே நேரடியாக கூட வரலாம். ஆனால் அவர் வரும்பொழுது நாம் கேட்கிற கேள்விகள், இது எப்படி முடியும்? முடியாத காரியங்களை முடித்து வைப்பவர் இறைவன். அது நமக்கு தெரியாதா?
சகரியாவின் பதிலில் குறைபாடு வெளிப்படையாக தெரிகிறது. பாருங்கள், இளம் கன்னியான மரியா அதே தேவ தூதரிடம், காபிரியேல் தூதரிடம் கேட்ட கேள்வி உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இது எப்படி சாத்தியமாகும், நான் ஒரு கன்னிகை ஆயிற்றே என்பது. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவார்த்தையில் நீங்கள் இதை படிக்கலாம். மரியாவுடைய குழந்தைத்தனமான பயத்திலிருந்து, பதிமூன்று வயதுதான், கர்ப்பத்தை குறித்த பயம் இருக்கலாம், திருமணமாகாமல் எப்படி அது நடக்கலாம் என்று ஒரு அச்சம். அப்படி எழுந்த ஒரு வெகுளித்தனமான கேள்வியாக மட்டும்தான் அது இருந்தது. மரியா தகுந்த விளக்கங்களை பெற்றாள், தகுந்த விளக்கங்களை பெற்றாள். மேலும் அவள் மிகுந்த பணிவுடன் கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டாள் என்று படிக்கிறோம். ஆனால் வயதில் மிகவும் மூத்தவரும் அனுபவம் வாய்ந்தவருமான குருவுமான அக்காலத்தில் ஒரு சிறந்த இறையியலாளருமான சகரியாவிற்கு அவருடைய பயம் கலந்த குறைபாடுடன் கூடிய பக்தி அவர் மனைவி மூலம் வரவிருந்த ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்திவிடக்கூடாது என்பது இறைவனின் திட்டம். எனவே கபிரியேல் சகரியாவிடம், இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை, ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர், உம்மால் பேசவே இயலாது என்று பதிலளித்தார். சிந்தித்து பார்த்தால் நாமும் சில நேரங்களில் சகரியாகத்தான் இருக்கிறோம். மெத்த படித்த மேதைகள் என்று கூறுவார்கள். அதிகமாக படித்துவிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிட்டு ஆலயங்களுக்கோ ஜெபங்களுக்கோ மன்றாட்டுகளுக்கோ நாம் சென்றாலும் எனக்கு எல்லாம் தெரியும் என்று நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கடவுளிடம் முழுமையாக நம்மை சமர்ப்பிப்பதில்லை. அதிகமான கேள்விகள், எப்படி இதை கொடுக்கலாம், எப்படி அதை கொடுக்கலாம் என்று. ஆனால் கடவுளுக்கு தெரியும் நமக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று, எதை கொடுக்கக்கூடாது என்று. தகுந்த நேரத்தில் தகுந்தவற்றை கொடுப்பவரே நம்முடைய தந்தை. உண்மையில் எலிசபெத்து மாதவிடாய் நின்ற பிறகும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டாள். மேலும் கருத்தரித்த போது தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள் என்று படிக்கிறோம். அவள் கூறியதாவது, மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறைவார்த்தை. எலிசபெத்து பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டாள். பின்னர் தன் குழந்தைக்கு யோவான் என்று பெயரிட்டாள். அக்காலத்தில் ஒரு பெண் அவ்வாறு செய்வது வழக்கத்திற்கு மாறானது. தந்தையை மட்டும்தான் கேட்பார்கள் பெயரிட வேண்டும் என்றால். ஆனால் அவளுடைய கணவர் சகரியா ஊமையாக இருந்ததால் எலிசபெத்தின் விருப்பமும் கணவனின் ஆதரவும் ஒருமித்ததால் கடவுளின் திருவுளப்படி எல்லாம் நிறைவேறிற்று என்று பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவான் நமக்காக வந்தார்.
மெஸ்ஸியாவின் வழிகளை ஆயத்தப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். பாருங்கள், சகரியாவின் விஷயத்தில் சில வரம்புகளுக்கு உட்பட்ட விசுவாசம் என்பது செவிடாக இருப்பதற்கு சமம். ஆகவே தான் அந்த செவிடான சகரியாவை ஊமையாக்கினார் இறைவன் என்று பார்க்கிறோம். நாமும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் ஊமையாக இருப்பதே நலம். எனவே நாம் தெய்வீக அழைப்பிற்கு எந்த பயமும் இல்லாமல், எந்த வரம்புகளும் இல்லாமல் முழுமையான விசுவாசத்துடன் உடனடியாக இறைவனுக்கு நாம் பதிலளிக்க வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவை நம்பினால் ஆவிக்குரிய அருங்கொடை விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும். சாதாரண விசுவாசம் அல்ல, அருங்கொடை விசுவாசம். இதில் விசுவாசிகள் பரிசுத்த ஆவியின் செயலையும் ஆவிக்குரிய வரங்களையும் தங்கள் வாழ்வில் உறுதியுடன் அனுபவிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். கரிஸ்மேட்டிக் ஃபெய்த் என்று சொல்வோம். கேரிசம், அருங்கொடை. இது பரிசுத்த ஆவியால் மட்டும்தான் கூடும். ஏதோ நாம் எங்கேயோ சென்றோம், பிரார்த்தித்தோம், இரண்டு வார்த்தைகளை நினைத்து தியானித்தோம் என்றில்லாமல் ஆவிக்குரிய கொடைகளை பெற்றுக்கொண்டோம் என்றால், ஜெபிக்கும் பொழுது ஆவி நம்மேல், பரிசுத்த ஆவி, தூய ஆவி நம்மேல் ஊற்றப்பட வேண்டும். வெறும் வார்த்தை அல்ல, அதை நீங்கள் உணர வேண்டும். அந்த அருங்கொடை விசுவாசம் நம்மில் இருந்தால் செங்கடலை கூட நீங்கள் அசைக்கலாம், பிளக்கலாம், எரிகோவை அசைக்கலாம். அது என்ன பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் சரி. ஆகவே இந்த அருங்கொடை விசுவாசம் என்பது ஒரு ரினியூவல் என்று சொல்வோம், ஒரு புதுப்பித்தலின் வடிவம். இங்கு விசுவாசிகள் பரிசுத்த ஆவியின், தூய ஆவியின் செயலையும் ஆவிக்குரிய வரங்களையும் தங்களுடைய வாழ்வில் உறுதியுடன் அனுபவிக்கிறோம். வேறு விதமாக கூறினால், உங்கள் உதடுகளிலிருந்து அல்ல, உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து, உங்கள் இதயத்திலிருந்து உண்மையுடன் மன்றாடுங்கள். எங்கெல்லாம் உண்மை இல்லையோ அங்க பரிசுத்த ஆவி இல்லை. கையில் விவிலியத்தை சுமந்து கொண்டு எல்லோரிடம் அன்பாக இருப்பதாக நடித்து கொண்டு மக்களோடு மக்களாக நாம் நின்று கொண்டு பிரார்த்தித்துக் கொண்டிருந்தால், மன்றாடி கொண்டிருந்தால், நம்மிடம் உண்மை இல்லை என்றால் பரிசுத்த ஆவி நமக்குள் வரமாட்டார். அந்த தூய ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், ஆவிக்குரிய கொடைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், நாம் உண்மையுடன், நீதியுடன், நேர்மையுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் வார்த்தைகள் உதடுகளில் இருக்க வேண்டும். போலியான வார்த்தைகளோ பொய்களோ அல்ல.
ஒருவரிடம் ஒன்று கூறுவது மற்றவரிடம் மற்றொன்று கூறுவது என்று அல்ல. இக்காலகட்டத்தில் பொய்களை சொல்வது சாதாரண காரியமாக இருக்கிறது. அப்படியென்றால் பரிசுத்த ஆவியின் வல்லமை உங்களிடம் இல்லை. நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்து அர்த்தம் அல்ல, எந்த அர்த்தமும் இல்லை. விட்டுவிடுங்கள். ஏனென்றால் தூய ஆவியானவர் உங்களை விரைவாக வழி நடத்துவார். நீங்கள் அவரை பற்றி கொண்டால், உங்கள் இதயத்திலிருந்து நீங்கள் உண்மையிலேயே மன்றாடினால் கண்டிப்பாக அவர் வழி நடத்துவார். அப்பொழுதுதான் நமக்கு அருளப்பட்ட ஆசீர்வாதங்களையும் நாம் தடுத்து நிறுத்த மாட்டோம் என்று பார்க்கிறோம். இல்லை என்றால், நாம் செவிடாக இருந்தோம் என்றால் நம்மை ஊமையாக்குவதுதான் ஒரே வழி. கடவுள் தாமே அதற்கு தேவையான காரியங்களை செய்ய வேண்டும். எனவே நாம் நம்முடைய ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்த விடக்கூடாது. அருங்கொடையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இன்றும் கூட ஜெபிப்போமா? கண்களை மூடி அருங்கொடையின் ஆசீர்வாதத்திற்காக அற்புதத்தின் இறைவனை நோக்கி தியானியுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இன்று கூறிய அந்த இரண்டு அற்புத பிறப்புகளை நினைத்து தியானிப்போம். கண்களை மூடி நீங்கள் தியானிக்கும் பொழுது குறிப்பிட்ட இறை வசனங்களை நான் படிக்கிறேன். இறை வார்த்தைகளுக்கான குறிப்புகள் எழுத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார். கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார் அறிவித்தது சாம்சோனின் தாய். அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது சொன்னது காபிரியேல் தூதர். என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மையே சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீரே என்னை பிரித்தெடுத்தீர் சொன்னது திருப்பாடல் ஆசிரியர். மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும். மற்றும் ஒரு இறைவார்த்தை, கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு இறைவார்த்தை, நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவர் கடவுள். மற்றும் இறுதியான வார்த்தை, உமக்கு கடினமானது எதுவும் இல்லை. சிந்திப்போம். கடவுளால் எல்லாவற்றையும் செய்ய இயலும். நம் கண்களில்தான் குறைபாடு, நம் சிந்தனையில்தான் குறைபாடு, கடவுளுக்கு அல்ல.
ஆகவே அதிசயங்களை செய்கிற இறைவனை நோக்கி நாம் கண்களை மூடி ஒருமித்து சிந்திப்போம், மன்றாடுவோம். இதையெல்லாம் நீங்கள் அருங்கொடையின் விசுவாசத்தின் வழியாக கேட்கிறீர்களோ, உடனே நாம் இந்த குரலை கேட்கலாம். இறை தூதர் உங்களிடம் சொல்வார், அஞ்சாதே, உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. நீங்கள் சொல்லுங்கள், கடவுளே, பரிசுத்த ஆவியே, நீரே என் நம்பிக்கையாக இருக்கிறீர். என் இளமை முதல் இன்று வரை நீரே என்னுடைய நம்பிக்கையாக இருக்கிறீர். நான் உம்மையே சார்ந்திருக்கிறேன். நீர்தான் என்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து என் கண்களெல்லாம் மூடியிருக்கும் பொழுது கூட என் தாயின் கர்ப்பத்திலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்து இன்று ஒரு நல்ல மனிதனாக்கியிருக்கிறீர். ஒரு பெண்ணாக ஆணாக நான் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு உயிராக நின்று கொண்டிருக்கிறேன். ஆசீர்வதியும், அதிசயங்களை செய்யும். எங்களால் இது முடியாது. மனிதரால் எங்களுக்கு எதையும் செய்ய முடியாது. புற்றுநோயால் வாடிக்கொண்டிருக்கிறேன். எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். உமக்கு எது சித்தமோ அதை நீர் செய்யும். முடியாதவற்றை முடிய பண்ணும் கர்த்தாவே, இறைவனே. எனக்கு குழந்தை பாக்கியமே இருக்காது என்று சொல்லிவிட்டார்கள். மாதவிடாய் நின்று விட்டது, இல்லை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ வகையான ஹார்மோன் பிரச்சனைகள். ஆனால் எனக்கு ஒரு குழந்தை இயேசுவாக ஒரு குழந்தை வேண்டும் என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். முடியாதவற்றை முடிய பண்ணும் தேவன் சொல்கிறார், மகளே, பயப்படாதே, அஞ்சாதே, உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று. நான் ஒரு மருத்துவனாக விரும்புகிறேன் என்று ஒரு குழந்தை கேட்கிறது. ஆனால் அதற்கு தேவையான பண வசதி எனக்கு இல்லை. ஆனால் என்னிடம் தகுந்த அறிவு இருக்கிறது, நான் படித்துக் கொண்டிருக்கிறேன், என்னால் முடியும். ஆனால் கடவுளால் இது சாத்தியமாக வேண்டும் என்று பிரார்த்தி பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிற, மன்றாடி கொண்டிருக்கிற ஒரு குழந்தையை நோக்கி இறைவன் சொல்கிறார், குழந்தாய், அஞ்சாதே, உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. கடன் சுமையால் வருந்திக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொல்லுவதும் அதுவே. ஏனென்றால் கடவுளின் மனிதர் நம்மிடம் வந்தார் என்று நாம் அறிவிக்க வேண்டும். செவிடாக இருக்க வேண்டாம். காதுகளை திறப்போம், இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம்.
அவரே நமக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பார். ஏனென்றால் கடவுளுக்கு கடினமானது எதுவும் இல்லை. சாகும் தருவாயில் கூட நம்மை எழுப்பிவிட வேண்டுமென்றால் எழுப்பிவிடுவது இரண்டு வகையான எழுப்புதல். ஒன்று, இதே உலக வாழ்க்கையில் எழுப்பிவிடுவது. இரண்டாவது, எழுப்பி இங்கே வா என் மகனே மகளே என்று நிலை வாழ்வுக்கு அவருடைய வீட்டில் ஆயத்தப்படுத்தப்பட்ட ஒரு இடத்திற்கு கொண்டு செல்வது. ஆகவே எழுப்புதலுக்காக ஜெபிப்போம். மரண படுக்கையில் இருந்தாலும் எழுப்புதலுக்காக ஜெபிப்போம். எது சரியோ எது நீதியோ அதை அவர் கொடுப்பார். இத்தகைய அதிசயங்களை செய்கிற கடவுள் இன்று இரண்டு அற்புத பிறப்புகள் வழியாக நம்மிடம் பேசியிருக்கிறார். ஏனென்றால் இன்றைய வாரம் நாம் மகிழ்ச்சியை நினைத்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குழந்தை பிறப்பு என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதுவும் ஒடுக்கப்பட்டோருக்கும் பரிகசிக்கப்பட்டோருக்கும் ஒரு குழந்தை பிறப்பது, எலிசபெத் அம்மாளுக்கோ இல்லை சாம்சோனின் தாய்க்கோ எல்லோரும் பரிக பரிகசித்திருக்கலாம். வயது முதிர்ந்து விட்டது. அந்த காலகட்டத்தில் குழந்தை பெறுவது என்பது ஒரு முக்கியமான காரியம். இல்லை என்றால் ஏதோ ஒரு ஆசீர்வாதம் தடைப்பட்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற கூட்டம் அவர்களை சுற்றி உண்டு. ஆனால் அந்த மகிழ்ச்சி இன்று தேவன் கொடுத்திருக்கிறார், இறைவன் கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த அதிசயங்களை செய்கிறவர் நோக்கி நாம் துதிப்போம், மன்றாடுவோம். அவர் நம் வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். சாம்சோனும் யோவானும் பிறந்திட்டார் அதிசயம். சாம்சோனும் யோவானும் பிறந்திட்டார் அதிசயம். நாம் நினைப்பதற்கும் மேலாக செய்கிறார் அதிசயம். நாம் நினைப்பதற்கும் மேலாக செய்கிறார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அற்புதங்களின் ஆண்டவரே, முடியாத காரியங்களையும் சாத்தியமாக்குபவரே, மனிதனால் முடியாத காரியங்கள் உம்மால் சாத்தியம். ஏனென்றால் எங்களை படைத்தவர் நீரே. நான் இன்று உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன், நான் உம்மை வரவேற்கிறேன். எனக்குள் வாரும் இம்மானுவேல் கடவுளே, கடவுளாக எனக்குள் இருப்பவரே, உம்மை வரவேற்கிறேன். அருள் புரியும். நாள் முழுவதும் உம்முடைய மகத்துவத்தை பற்றி நான் பேசும்படி செய்தருளும். நீர் எனக்காக திட்டமிட்ட அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்வதற்கு என் இதயமும் உதடுகளும் அஞ்சாதிருப்பதாக. என்னுடைய அருங்கொடை விசுவாசம் நாளுக்கு நாள் வளரட்டும். என் உள்ளத்தில் உள்ள அச்சம் என்னை விட்டு நீங்கட்டும். என் படைப்பாளரும் ஈசாயின் மற்றும் தாவீதின் வழித்தோன்றலுமான மக்களுக்கு ஒரு விலையுயர்ந்த அடையாளமுமான தேவனே, தாமதமின்றி வந்து என்னையும் என் அயலாரையும் மீட்கும் உம்மிடத்தில் என் முழு நம்பிக்கையையும் வைக்கிறேன். தூய ஆவியாரின் உண்மையான வரத்தையும் ஞானத்தையும் நான் பெற்றுக்கொள்ள அருள் புரியும். உம்முடைய அடியேனாகிய என் தாழ்மையான உம்முடைய அருளின் கொடையாக நான் பெற்ற விசுவாசம் இந்த உலகில் உள்ள என் அயலார் அனைவருக்கும் ஒரு சாட்சியாகவும் என்னை அடுத்துள்ளவர்களிடம் தொற்றக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் எல்லோரும் இறை மக்கள், ஒவ்வொருவரும் சகோதர சகோதரிகள், எல்லோரும் சேர்ந்து நாங்கள் பிரார்த்திக்கிறோம், மன்றாடுகிறோம். எங்களுடைய விசுவாசம் சாதாரண விசுவாசமாக இல்லாமல் பரிசுத்த ஆவியின் ஊற்றப்பட்ட விசுவாசமாக, அருங்கொடையின் விசுவாசமாக மாறட்டும். உம்முடைய இறை தூதர் எங்கள் வாழ்விலும் அற்புதங்களை அறிவித்து எங்கள் துன்பங்களையும் வருத்தங்களையும் மகிழ்ச்சியாக மாற்றுவாராக. இந்த அற்புத பிறப்பு, நாங்கள் கேள்விப்படும் அற்புத பிறப்புகள், குழந்தைகள் எங்களையும் இன்று மகிழ்ச்சிக்குரியவர்களாக மாற்றட்டும். அதனால் நாங்களும் எலிசபெத்து மனோவாவின் மனைவி மற்றும் அன்னை மரியா ஆகியோருடன் சேர்ந்து உம்முடைய தெய்வீக திட்டத்தின் உண்மையான சாட்சிகளாக மாறி எங்கள் ஆண்டவராகிய இறைவனுக்கு என்றென்றும் புகழையும் மகிமையையும் பாடுவோமாக. இயேசு கிறிஸ்துவின் தூய பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.